2019 lok sabha election வந்துட்டு ஒரு மிகப்பெரிய தர்ம யுத்தமாகவே தமிழகத்தில் பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. மறுபடியும் மோடியே பிரதமராக இருப்பாராம், அப்படி இல்லைன்னா ராகுல் காந்தி பிரதமராக வருவாரா அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் வந்துட்டு மிகப்பெரிய ஆர்வலை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நிலைமையில அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்துட்டு தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்காகவும் தன்னுடைய தாய் கழகத்திற்காகவும் வந்துட்டு பயங்கரமா பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பிரச்சாரம் வந்துட்டு தற்போது அதிரடியாகவும் மாறி இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு பிரச்சாரத்துல வந்துட்டு நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஸ்டாலினுக்கு காது ஜவ்வு கிழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசியிருப்பது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, திண்டுக்கல் தொகுதி பாமக வேட்பாளர் ஜோதிமுத்துவை ஆதரித்து ஒட்டஞ்சத்திரம் பகுதியில வாக்கு சேகரித்த நம்மளுடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக தலைவர் ஸ்டாலினை வந்து கூலிப்படை தலைவன் போன்று செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டை முன்னாடி எடுத்து வச்சாரு. அவர் மட்டும் கிடையாது, அவருடைய கட்சியில இருக்க தொண்டர்கள் உட்பட எல்லாருமே அதே மாதிரிதான் இருந்து வந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு பயங்கரமான விமர்சனத்தை முன்னாடி வச்சாரு. தந்தையோட ஆதரவுல வீட்டோட பின்கதவின் மூலமாக அரசியலுக்கு வந்து தற்போது பயங்கரமா சீன் போட்டு வந்துங்கிறாரே அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசினாரு நம்மளுடைய எடப்பாடி. அது மட்டும் கிடையாது, ஸ்டாலின் மரியாதை கொடுத்து பேசினால் மரியாதை கிடைக்கும், நான் திரும்பி பேசினா ஸ்டாலினுடைய காது ஜவ்வே கிழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பயங்கரமா பேசியிருக்காரு நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அரசியல் நாகரிகத்துல ஒரு எதிர்கட்சி தலைவரை வந்துட்டு காது ஜவ்வு கிழிஞ்சிரும் அப்படின்னு சொல்றது இதுதான் முதல் தடவை. ஸோ கிட்டத்தட்ட தான் வந்துட்டு நம்மளுடைய கேப்டனை எடப்பாடி பழனிசாமி உருவத்துல பாக்குற மாதிரி இருந்து வந்துட்டு இருக்கு. நாளுக்கு நாள் வந்துட்டு பிரச்சாரங்கள் பயங்கரமா சூடுபிடித்து வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பேச்சு அரசியல்ல ஒரு விவாதத்தை ஏற்படுத்தும் பேச்சாக இருந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டுமல்லாமல் கூட்டணி கட்சிகள் கண்டிப்பா வந்துட்டு இந்த எலெக்ஷன் முடிவுகளை வந்துட்டு ஒரு திசை மாற்றம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசிட்டு இருக்கு. அதாவது ஒரு திசையில போற வந்துட்டு கட்சியோட முடிவை வேற திசைக்கு கொண்டு போக போகுது இந்த கூட்டணி அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ எந்த கூட்டணியை சொல்றோம் அப்படின்றது உங்களுக்கே ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.